வயலில் வாத்து மேய்க்கிற பழைய இப்போ இருக்கிற நெல்லெல்லாம் சுத்தமாக வாத்து மேய்ஞ்சி முடிச்சிடும். அடுத்த நேரத்தில் தான் விளைக்கும் முளைக்கும். அதே மாதிரி புல்லு குருதவெளி புல்லு அரிசி கிரிசி எல்லாம் திண்டு வரேன். வயலுக்கு நல்லா நம்ம தான் நல்லா இல்லை விளைச்சல் அடுத்த வருஷம் விளைச்சல் நல்லா கிடைக்கும். தொழில் நல்லா வாத்து விட்டு வளர்ப்புனா தொழில் நல்லா கிடைக்கும். இந்த வைக்க புல்லு அமைக்கிறேன் சம்சாரிகளுக்கு நல்லது. இந்த வைக்க கிடக்குன்னு பூரா வயலுக்குள்ள வயலில் வாத்து மேய்க்கிற பழைய இப்போ இருக்கிற நெல்லெல்லாம் சுத்தமாக வாத்து மேய்ஞ்சி முடிச்சிடும். அடுத்த நேரத்தில் தான் விளைக்கும் முளைக்கும். அதே மாதிரி புல்லு குருதவெளி புல்லு அரிசி கிரிசி எல்லாம் திண்டு வரேன். வயலுக்கு நல்லா நம்ம தான் நல்லா இல்லை விளைச்சல் அடுத்த வருஷம் விளைச்சல் நல்லா கிடைக்கும். தொழில் நல்லா சொல்லவா?
ம்.
சிலும்ட் ஏரியா முதல்ல குளம், பெயர் சிவன்.
இப்போ எந்த இடத்துக்கு வாத்து மேய்க்க வந்திருக்கீங்க?
வீரவாண்டி பக்கம் வயலுக்கு மேய்க்குது.
இப்போ எத்தனை வருஷமாக நீங்கள் வந்து வாத்து மேய்ச்சிட்டு இருக்கீங்க?
நான் 20 வருஷம் மேய்க்கிறேன்.
20 வருஷமாக இதே தொழிலில் ஈடுபட்டிருக்கீங்க.
ஆமாம், இதே தொழில் தான்.
ஒரு நாளைக்கு உங்களுக்கு சம்பளம்னா?
சம்பளம் சாப்பாடு செலவு அவங்க போக மாதம் 8000 7000 கொடுப்பாங்க.
8000 ரூபா கொடுப்பாங்க.
சோறு பீடி டீலாம் அவங்க பொறுப்பு முதலாளி.
ம். நம்ம வந்து ஆள் வந்துட வேண்டியது, எல்லா பொறுப்பும் அவங்க பொறுப்பு.
சாப்பாடு நல்ல ஏரியாவில் அவங்க பார்த்துக்கிடுவாங்க.
இங்கே வந்து எத்தனை வாத்து மேய்க்கிறீங்க?
இங்கே வந்து 5000 வாத்து மேய்க்கிறோம்.
5000 வாத்துக்குன்னா எத்தனை ஆளுங்க இருப்பீங்க?
அது 8 ஆள் இருக்கணும்.
8 ஆள் வந்து மேய்க்கிறீங்க 5000 மேத்துக்கு.
ஆமாம். ஒரு வாத்து 200 210 ரூபா கேரளா வாங்குவான். கேரளா விலை. இங்கே வர லாரி விட பத்துன்னு இங்கே வர 200 ரூபா ஒரு வாத்து விலை வாங்க. மதுரைக்கு வேறு கேரளா இருந்து. அப்புறம் இப்படி தண்ணி வேறு எடுத்து வந்து வாத்து மேய்ப்பான். வாத்து மேய்ந்த புல்லு வேதை புழு பூச்சி தின்று வாய்க்காருக்கு நம்ம அழைக்கும். அது ஒரு ஊரா எங்கே அறுபது கேரளா போய் மேய்ப்பேன்.
ஆ.
ஒரு வாத்து கேரளா வந்து 210 ரூபான்னு வாங்குவான். அங்கேருந்து லாரி வாடகை வந்து மாறி சேரணும்னா 200 ரூபா வரும். அப்புறம் எங்கே ஒரு ஊராக கருதை இருக்குது, தண்ணி வச்சு அங்கே வாத்து போய் மேய போவேன். முட்டை வைக்காத வந்து அப்படியே கேரளாவுக்கு ஏற்றி விடுவான். அப்படி அந்த வயலில் மேயிறு வயலில் நெல் அந்த புல்லு பூச்சியில் நெஞ்சு வாய்க்காதுங்க நம்ம ஊருக்காரங்க நம்ம அது ஊர் ஊராக போய் மேயும். இஞ்சி வாங்கினா ஒரு இஞ்சி 30 ரூபா, இங்கே வர 40 ரூபா செலவு லாரி வரும். அது 3 மாதம் வளர்க்கணும். வளர்த்துட்டு அப்புறம் 5 மாதத்துக்கு முட்டைக்கு வரும். அதை 200 விற்க 200 முட்டைக்கு தான் 200 விற்கும். வெயில் காலத்துக்கு மோட்டர் தண்ணி யாரை பார்த்து போவான். மழை காலத்துக்கு இந்த இப்படி ஏரி தண்ணியை பார்த்து வந்து மேய்ப்பான்.
வாத்து வந்து வாங்கிட்டு வந்து 30 ரூபாய்க்கு ஒரு வாத்து வந்து வாங்கிட்டு வரீங்க.
ஆமாம்.
அந்த வாத்து வந்து எத்தனை நாள் வந்து பெருசாங்க?
அது வந்து 3 மாதம் பெருசாகும். குஞ்சு 30 ரூபாய்க்கு வர 3 மாதம் கழிச்சு தான் பெருசாகும்.
பெருசாங்க. அதுக்கடுத்து வாத்து வந்து எத்தனை நாள் கழிச்சு முட்டையிட?
அது 5 மாதம் ஆகும் முட்டை வைக்க. 5 மாதம் ஆகும். குஞ்சு வாத்து பெருசாக 5 மாதம் ஆகும் முட்டை வைக்க.
5 மாதம் முட்டையிடுது. அது எத்தனை வருஷத்துக்கு வந்து முட்டையிட்டுட்டே இருக்கேன்?
அது மேய்ச்சி துவைந்து ஏன் அறுவடையில் மேய்ச்சி பண்ணால் 3 மாதத்துக்கு ஒரு துவைந்து வைக்கும். அறுவடையில் மேயணும். கருது அறுத்து தண்ணி இருக்கணும். வயசு வந்து 3 வயசு கணக்கு வாத்து வாத்து வச்சு மேய்ப்பான். மேய்ச்சி தண்ணி இல்லைன்னா முட்டை நிற்கிறேன். 4 நாள் 10 நாள் வச்சு நிற்கிறேன். அப்புறம் அடுத்த ஊர் தண்ணி வாங்கி மேய்ச்சிருந்தா தான் முட்டை வைக்கும். மேய்ச்ச துவைந்து கொடுத்த இதே தண்ணி வாங்கி வயல் அறுவடை இருந்துன்னா 3 மாதம் வரை வச்சுக்க துவைந்து ஒரு வாத்து ஒரு முட்டை வச்சுக்க இருக்கும்.
3 மாதம் தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருக்கேன்.
வச்சுக்கிற மேய்ச்சல் இருக்குன்னு இப்படி தண்ணி இருக்கணும் வயல் அறுவடைக்கு.
ஒரு வாத்து வந்து தன்னோட வாழ்நாள் வந்து எத்தனை வருஷம் முட்டையிட?
5 வருஷம் கணக்கு. 3 வருஷம் வச்சுக்கிடலாம். 3 வருஷம் தான் கணக்கு. வயசுல இருந்து சின்ன குஞ்சர் வாங்கி வாத்து 3 வருஷம் வச்சு மேய்க்கலாம். அது
வயசான வாத்துக்களை என்ன பண்ணுவீங்க?
கேரளா கறிக்கு அனுப்பி விட்டுருவோம்.
இப்போ ஒரு வாத்து வந்து நம்ம ஊரில் வந்து தேனியில் வந்து வாங்கணும்னா ஒரு வாத்து எவ்வளோக்கு விற்பீங்க?
இப்போ நம்ம ஊரில் இப்போ வந்து கேட்டாங்கன்னா இப்போ இந்த வாத்து வந்து 260 ரூபா, 200 ரூபா விலை முட்டை வைக்கிறதுனால கறி வாத்து இப்போலாம் 200 ரூபா போகும்.
ம்.
அது முட்டையெல்லாம் நின்று போகும், வெறும் வாத்தாயிரம். மொத்தம் அமௌண்ட்டை கறிக்கு ஏற்றி விட்டுருவோம் கேரளாவுக்கு.
ஒரு முட்டை எவ்வளோ வந்து விற்பீங்க?
இப்போ முட்டை 5 ரூபா, 5 ரூபா போகும் ஒரு முட்டை விலை.
இப்போ 5000 வாத்து இருக்குது.
ஆமாம்.
5000 வாத்துல வந்து ஒரு நாளைக்கு வந்து எத்தனை வாத்து வந்து முட்டையிடும் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு?
5000 ரூபாத்துனா இப்போ ஒரு 3000 முட்டை வைக்கிது.
3000 வாத்து வந்து முட்டையிட்டு இருக்கு.
ஆமாம், 8000 ரூபா சும்மா இருக்குது.
ஒரு முட்டை வந்து 5 ரூபா.
5 ரூபா 50 காசு அதுக்குள்ளே தான் போகும் இப்போ விலை.
ம். வாத்துக்கு வந்து அந்த சீசன் டயத்தில் வரும்ல, இந்த கோழிக்கு வர மாதிரி அந்த கோழி காய்ச்சல் நோய் அந்த மாதிரி வரும், அதுக்கெல்லாம் என்னென்ன செய்கிறீங்க?
அதான் தடுப்பூசி போடுவோம், குளுக்கோஸ் போட்டு வைப்போம். அந்த ஆடு மாடு வைக்கிற மருந்து இருக்குல்ல கடையில், அது வாங்கி கலக்கி வைப்போம். அதெல்லாம் செய்வோம். 3 மாதம் 2 மாதத்துக்கு ஒரு ஊசி போட்டுருவோம் கண்டிப்பாக தடுப்பூசி.
இப்போ வாத்து வந்து இங்கே வந்து மேய்க்க வந்திருக்கீங்க.
ஆமாம்
வீரவண்டியில் வந்து ஒரு மாதம் வந்து மேய்க்கிறோன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்.
அடுத்து வந்து வெயில் காலத்தில் எந்த ஏரியாவுக்கு போய் மேய்ப்பீங்க?
வெயில் காலம் மட்டும் வந்து அதிகமாக தஞ்சாவூர் பக்கம் தான் அறுவடை ஆகும். பூரா மோட்ரு செட்டுங்க அந்த ஏரியா போய் மேயும் வாத்து. தஞ்சாவூர் மாவட்டம் மாயவரம் சீர்காழிக்கிட்டு போயிடும். வெயில் காலத்தில் அங்கிட்டு தான் மோட்டார் செட்டு ஓடுங்க. வேறு பக்கம் மேய வாய்ப்பு இல்லை. அந்த ஏரியா போய் மேயும்.
தீவனம் அதிகமாக இருந்தால் முட்டை வந்து தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கேன்.
ஆமாம், அறுவடை இப்போ நெல் அறுவடை இருக்குது, தண்ணி பாயணும் வயலில், முட்டை போட்டுக்கே இருக்கும்.
சரி, இது இல்லாத ஏரியாவில் வந்து என்ன செய்வீங்க?
அது இல்லாத நேரத்தில் அரிசி வாங்கி போடுவான். அரிசி வாங்கி போட்டு உயிரை காப்பாற்றுவான். இல்லைன்னா விற்றுருவோம் விலைக்கு, வழியில விற்றுருவோம்.
இப்போ தண்ணி அறுவடை எதுவுமே இல்லாமல் டயத்தில் வந்து நீங்கள் வாத்து வந்து காட்டு சேவை வீட்டு சேவை என்கிட்ட மேய்க்கிறீங்க.
ஆ, அப்படி மேய்க்க வாய்ப்பு இல்லை, விற்றுருவோம்ண்ணே. தண்ணி வாசனை விற்றுருவோம்ண்ணே.
விற்றுருவீங்க.
ஆடு மாடு மேய்க்க முடியாது, தண்ணி இருந்தால் தான் மேய்க்க முடியும்.
அந்த டயத்தில் வந்து எத்தனை வாத்து வந்து முட்டையிடும்? 5-6 வாத்துக்கு.
அப்போ அரிசி இருந்து ஒரு 6 கிலோ போட்டோம்னா இப்போ 500 வாரத்தில் 300 முட்டை போடுவேன். இல்லைன்னா ஒன்று சார் ரெண்டு விற்றுருவோம். விற்றுட்டு ஒரு மாதம் 2 மாதம் விற்றுட்டு அப்புறம் வாங்குவோம். டிசைன் தான் வாங்குவோம் அறுவடையை பார்த்து. ஆ கேளுங்க,
ஆ சொல்லுங்க.
சொல்லவா?
ஆ.
வயலில் வாத்து மேய்க்கிறது பழைய இப்போ இருக்கிற நெல்லெல்லாம் சுத்தமாக வாத்து மேய்ஞ்சி முடிச்சிடும். அடுத்த நேரத்தில் நெல் தான் விளைக்கும், முளைக்கும். அதே மாதிரி புல்லு குருதவெளி புல்லு அரிசி கிரிசி எல்லாம் திண்டு வரும். வயலுக்கு நல்லா நம்ம தான் நல்லா இல்லை விளைச்சல் அடுத்த வருஷம் விளைச்சல் நல்லா கிடைக்கும். தொழில் நல்லா வாத்து விட்டு வளர்ப்புனா தொழில் நல்லா கிடைக்கும். இந்த வைக்க புல்லு அமைக்கிறேன் சம்சாரிகளுக்கு நல்லது. இந்த வைக்க கிடக்குன்னு பூரா வயலுக்குள்ள வாத்து விட்டு வளர்ப்போம்னா அப்படியே பூரா அமைக்க உரமாயிரும். வயலுக்கு நம்ம தான் கிடைக்கும்.